திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
தமிழ் சினிமாவில் தற்போது முன்னணி நடிகராக வலம் வருபவர் dhanush. இவர் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு rajinikanth இன் மகளான ஐஸ்வர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு yatra மற்றும் linga என இரு மகன்கள் உள்ளனர். நட்சத்திர ஜோடிகளாக வலம் வந்த இந்த ஜோடி திடீரென கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தங்களுடைய பிரிவை சமூக வலைதளங்களின் மூலம் அறிவித்தனர். இவர்களுடைய பிரிவு செய்தி ரசிகர்கள், சினிமா நட்சத்திரங்கள் என அனைவருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. பிரிவிற்கு என்ன காரணம் என இருவரும் கூறவில்லை. அதைத் தொடர்ந்து இவர்கள் இருவரும் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து பரஸ்பரம் விவாகரத்து கேட்டு குடும்ப நல நீதிமன்றத்தில் முறையிட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த வழக்கில் dhanush, aishwarya இருவரும் ஆஜராகாத காரணத்தினால் தற்போது இந்த வழக்கு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.